வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரச சுவாமிகள் அருளிய தேவாரம் பகுதி ரெண்டுல அறுபத்தொன்றில் திருவாரூரை பற்றி பதிகம் பாடியிருக்காரு. மூன்றாவது திருப்பதிகம் திருமுறையில் நாலில் இருபது, சீகாமரம் பெரிய புராணத்தில் இரநூத்தி இருபத்தி ரெண்டு. திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி. காண்டலே கருத்தாய் நினைத்திருந்தேன், மனம் புகுந்தாய் கழலடி பூண்டு கொண்டு ஒழிந்தேன். புறம் போயினால் அறையோ ஈண்டு மாடங்கள் நீண்ட மாளிகை மேல் எழு கொடிவான் இளமதி தீண்டி வந்து உலாவும் திருவாரூர் அம்மானி. நீண்டுயர்ந்த மாளிகைகள் மேல் சந்திரனை தொடுமாறு எழுந்து ஓங்கிய கொடிகள் உலாவும் உயர்வுடைய திருவாரூரில் எழுந்தருளியுள்ள புற்றிடம் கொண்ட பெருமானே, நின்னை கண்டு மகிழ்ந்து வணங்குதலே நோக்கமாக கொண்டுள்ளேன். நீவீர் என் மனதுள் புகுந்தீர். தங்கள் திருவடியில் என் மனம் பதியவும் வினைகள் ஓடின. இனி தங்களை புறம் போக விடமாட்டேன். தாங்களும் என்னை தனித்து விட்டு புறம் செல்லல் கூடாது. கடம்படம் நடனம் ஆடினாய் கலை கண்ணிற்கொரு காதல் செய்தடி ஒடுங்கி வந்து அடைந்தேன். ஒழிப்பாய் பிழைப்பவெல்லாம் முடங்கிற்றால் முதுநீர் மலங்கில வாழை செங்கையல் சேவல் வரால் களிறு அடைந்த தன் கழனி அணியாரூர் அம்மானே. சேல் வரால் களிறு புறா எனப்படும் பெரிய மீனினங்கள் சேர்ந்ததும் குளிர்ந்த நன்சை நிலங்களால் அணி செய்யப்படும் திருவாரூர் பெருமானே, பிண்டத்துக்கும் அண்டத்துக்கும் ஒலிக்கும்படியான பஞ்சமுக வாத்தியம் ஒலிக்க அஜபா நடனம் ஆடி அடியாரின் அல்லலை அகற்றும் இறைவனே, நின்பால் பெரும் காதல் கொண்டு தங்கள் திருவடியில் தஞ்சமடைந்தேன். என் பிழைகளை நீக்கி நல்லருள் தருவாயாக. அருமணி தடம் பூன்முலை அறம்பையரோடு அருளிப்பாடியர் உரிமையில் தொழுவார் உருத்திர பல்கணத்தார் விரிசடை விரதிகள் அந்தணர் சைவர் பாசுபதர் கபாலிகள் தெரிவினர் பொலியும் திருவாரூர் அம்மானே. விலை மதிக்கப்பட முடியாத அருமையான மணிகளை மாலையாக உடைய பூன்முலை அரம்பையரோடு அருளிப்பாடியவர். உரிமையில் தொழுவோர் உருத்திர பல்கணத்தார் விரிசடை விரதிகள் அந்தணர் சைவர் பாசுபதர் கபாலிகள் ஆகிய எண் கணத்தினரும் தெருவில் பொலிவாக தொடர்ந்து வர திருவாரூர் பெருமான் உலா வருவார்.
பூங்கழல் தொழுதும் பரவியும் புண்ணியா புனிதா உன் பொற்கழல் இங்கிருக்க பெற்றேன் என்ன குறையுடையேன் ஓங்கி தொங்கிலையார் முது இளம் வாழை மாவோடு மாதுளம் பல தீங்கனி சிதறும் திருவாரூர் அம்மானே. ஓங்கி வளரும் தென்னை கழுகு வாழை மர பசுமரங் மாமரங்களோடு மாதுளம் போன்ற இனிய கனிகள் சிதறும் வளப்பம் மிகுந்த திருவாரூரில் எழுந்தருளியுள்ள பெருமானை தங்களில் பூ போன்ற திருவடியை தொழுதும் போற்றியும் புண்ணியா புனிதா என அழைத்து வணங்குவதை கொண்டேன். இச்செயலால் என்ன குறை உள்ளது உனக்கு கூறு. இறைவனை போற்றுதலும் புண்ணியா என அழைப்பதால் வினை அகல்கிறது. வினையும் மல நீக்கமும் ஒரு சேர விலகும் நிலையை போக்கும் வரவும் புணர்விலா புண்ணியனே என்கிறார் திருவாதூரார். வினை போக புண்ணியர் ஈசன் திருவடியை வணங்குவதால் அருந்து போகும் தீ செயல்கள். இக்குறிப்பினை வந்து திருவாசகத்துல மாணிக்க வாசகர் தானந்தமில்லா தன்னடைந்த நாயேனை ஆனந்த வெள்ளத்து அழுதுவித்தார் காணடி என்று தந்ததும் உன்னை தன்னை கொண்டதும் என தன்னை சங்கரா ஆர்கொலா சதுரார் என்று திருவாய் மலர்ந்துள்ளார். நீரு சேர் செழுமார்பினாய் நிரம்பா மதியோடு நீள் சடையடை ஆறு பாய வைத்தாய் அடியே அடைத்தொழுந்தேன். ஏரி வண்டோடு தும்பிய சிறகு ஊன்ற விண்ட மலரிதழ் வழி தேரல் பாய்ந்தொழுகும் திருவாரூர் அம்மானே. வண்டும் தும்பியும் அழகிய சிறகுகளை மலர்மேல் ஊன்றி பதிப்பதால் மலர்ந்த மலர்களிலிருந்து வழிந்து பெருகி பாயும் தேனினை தெருக்களில் கொண்ட திருவாரூரில் மேவும் எம் தலைவனே. திருவெண்ணீரினை திருமேனியில் குழைய பூசி விளங்குகின்ற திருமேனியனே. பிறைச்சந்திரனை சடைமுடியில் கொண்டதோடு கங்கையும் கொண்ட பெருமானை தங்களில் பொன்னார் கழல்களை அடைந்து என் வினையாவனையும் போக்குவேன். அளித்து வந்தடி கைத்தொழுமவர் மேல்வினை கெடும் என்று வையகம் கலித்து வந்துடனே கலந்தாட காதலராய் குளித்து மூழ்கியும் தூவியும் குடைந்து ஆடு கோதையர் குஞ்சுயுட் புகத்தெளிக்கும் தீர்த்தாரா திருவாரூர் அம்மானே. திருவாரூரில் எழுந்திருக்கும் பெருமானே, இத்திருத்தலம் தீர்த்தம் சிறப்பு மிக்கது. ஆதலால் ஈண்டு வருவோர் அன்பு மிக்கவராய் நீரில் முழுகியும் குடைந்தாடியும் தூவி தெளித்தும் ஆடவரும் மகளிரும் ஆடியும் பாடியும் மகிழ்வர். பின்னர் நின் கழலடியை பணிந்து தொழுது வணங்குவார். அதனால் அவர்கள் வினை நீங்கம் பெற்று மகிழ்வாராவார். திருமூவையில் தீயழ சிலை வாங்கிய நின்றவனையேன் என் சிந்தையுள் பிரியுமாறு எங்கனே பிழைத்தேதும் போகலொட்டேன். பெரிய செந்நெறி பிரம்மாபுரிக்கெந்த சாலிய திப்பிய மெஞ்சு வையகத்தறியும் தன்கழனி அணி ஆரூர் அம்மானே. பெரிய சென்னல், பிரம்மபுரி, கெந்தாலி, திப்பிலியம் போன்ற நெல் வகைகளில் வளப்பமிகு கொண்ட திருவாரூரில் வீற்றிருக்கும் திருவாரூர் பெருமானே, திரிந்து சென்ற தீயவையே புரியும் திரிபுரலாக்கிய இறைவனே, அசுரர்களின் கோட்டைகளை வில்லேந்தி கனை தொடுத்து சாம்பலாக்கிய இறைவனே, என் மனத்தகத்துள் தங்களை எங்கனமும் பிரிந்து செல்ல இயலும். நான் தவறியும் போகுமாறு செய்ய மாட்டேன். பிறந்தலும் பிறந்தால் பிணிப்பட வாழ்த்து அசைந்தும் உடலலம் புகுந்து நின்று இறக்குமாறு உள்ளதே இழிந்தேன் பிறப்பினை. அறந்தையே புரிந்த மனத்தனாய் ஆர்வசற்ற குரோதம் நீக்கி உன் திறத்தனாய் ஒழிந்தேன் திருவாரூர் அம்மானே. திருவாரூர் பெருமானே, என் அன்புக்குரிய தலைவனே, பிறத்தலும் பிறந்த பின் உடலில் புகுந்து பிணிகள் தோன்றி நோயுற்று தளர்ந்து நரைமூப்பு எய்தி இறுதியில் இறக்குமாறு உள்ளத்தை கண்டு வெறுத்தேன். தங்களை அடைந்ததால் தங்களின் கருணை நோக்கால் இதனின்று ஒழிந்தேன். பிறப்பினை நீத்தேன். அறம் புரியும் மனதினனானேன். உணர்வை நீக்கினேன். இவையாவும் நின் அருள் வல்லமையால் எனக்கு ஏற்பட்டது. முளைத்த வெண்பிறை மொய்சடையுடையாய் எப்போதும் என் நெஞ்சிடம் கொள்ள வளைத்து கொண்டிருந்தேன். வழி செய்து போகலொட்டேன். அலைப்பிரிந்த அளவன் போய் புகுந்த காலம் கண்டு தன் பெடை திளைக்கும் தன்கழனி திருவாரூர் அம்மானே. சேற்றிலுள்ள நண்டு வலையிலிருந்து வெளியே வந்து ஆண் நண்டானது வலையினுள் புகுந்து தன் பெட்டையோடு மகிழ்ந்திருக்கும் கழனிகளை மிகுதியாக கொண்ட திருவாரூரில் உறையும் அன்புக்குரிய பெருமானே, இளமையான வெண்பிறையை தரித்த இறைவனே, தங்களை என் மனதில் வளைத்திருந்தேன். இன்றோ நன்றாக பற்றி கொண்டேன். தேவீரை வெளியே செல்ல விடமாட்டேன். நாடினார் கமலமலர் அயனோடு இரண்யனாக கீண்ட வண்ணாடி காணமாட்டா தழலாய் நண்பானை பாடுவார் பணிவார் பல்லாண்டிசை கூர்பத்தர்கள் சித்தன்புக்கு தேடி கண்டு கொண்டேன் திருவாரூர் அம்மானே. திருவாரூர் உறையும் பெருந்தகையே, அன்புக்குரிய தலைவனே, மலரில் உறையும் நான்முகனும் இரண்யனின் உடலை கிழித்த திருமாலும் காண முடியாதவாறு தீப்பிழம்பாக நின்ற இறைவனே, தங்களை பாடுவார்களும் பணிந்தேத்துவார்களும் பல்லாண்டு கூறுவோரும் ஆகிய அடியார் மனதுள் விளங்குபவர். தங்களை தேடி கண்டு கொண்டேன். மாலுடையார் அவரை தேடியும் காணான். ஆயினும் அடியார் உள்ளத்து அவன் குடியாய் கொண்டுள்ளான். காண்டற்கரிய கடவுளாயினும் அடியவருக்கு ஆற்ற எளியவன். திருச்சிற்றம்பலம்.